இது எனக்கு ரொம்ப பிடிச்ச மீட்டிங் என்னன்னா விமென்ஸ் மீட்டிங் தான். ஏன் சொல்லுங்க? விமென்ஸ் மீட்டிங்ல விமென்ஸ் எப்படி இருப்பாங்கன்னா, நம்ம சும்மா ஏதாவது சொன்னா கூட அல்லேலூயா. பின்னாடி அம்மாவை பாருங்களேன், நான் சும்மா ஒரு வார்த்தை சொன்னா கூட அம்மா அல்லேலூயா ஆமேன் அப்படியே ஆகட்டும் உற்சாகமா இருப்பாங்க. ஆனா யூத் மீட்டிங்க்கு வந்தா என்ன நீ தலைக்கா அப்படியே குதிரை குரங்கு மாதிரி நாங்க பல்ட்டி அடிச்சா கூட என்ன இப்போ இது எனக்கு தெரியாதா, எனக்கு தெரியாதா தாவீது நல்லவருன்னு, எனக்கு தெரியாதா யோசேப்பு பரிசுத்தமா இருந்தாருன்னு அப்படின்ற மாதிரியே ஒரு ஆங்கிள் இப்படி உட்காந்துருப்பான். அப்படி உட்காந்துருப்பாங்களா? இப்ப என்னன்னா, நீங்க எல்லாரும் இப்படி உட்கார்ந்து இருக்கிறதுனால உங்களுக்கு தெரியல உங்க ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு. ஆனா நான் இங்க நிக்கிறதுனால உங்க ரியாக்ஷன் எல்லாம் நல்லா தெரியுது. நீங்க என்ன சொல்ல போறீங்க? யோசேப்பு, தாவீது, இயேசு கிறிஸ்து, அதானே எங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும். அப்படி ஒரு குரூப் உட்காந்துருப்பாங்க. ஏன் நீங்க, நான் யோசிப்பேன், ஏன் யூத்ஸ் எல்லாம் இவ்வளவு சோர்வா உட்காந்துருக்காங்க, பெண்கள் கூட்டத்துல பெண்கள் அவ்வளவு உற்சாகமா இருக்காங்க நம்ம அப்படின்னு யோசிச்சா அப்புறமா தான் எனக்கு உண்மை தெரியுது. இவங்க தான் காலையில எழும்பி 5 மணிக்கு வீட்டுல எல்லாம் கூட்டி கழுவி பெருக்கி எடுத்து சமையல்லாம் செஞ்சு எல்லாரும் கிளம்பி வந்ததுனால டயர்டா இருக்கீங்க. என்ன இந்த மாதிரி ஒன்னையுமே செய்யாம காலையில எழுந்து அம்மா 5 முறை சொன்னதுக்கு அப்புறம் பல்ல வளக்கி குளிச்சு ரெடியாகி வந்த கேஸ் எல்லாம் இங்க உட்காந்துருக்கு. ஆனா எதையோ செஞ்சு வந்த மாதிரி ஒரு டயர்டு இருக்கா? எத்தனை பேருக்கு இருக்கு? உற்சாகமா நான் இருக்கிறேன். சரி, இப்போ உங்களை உற்சாகப்படுத்துறதுக்கு நான் ஒண்ணு சொல்றேன். ஓகே, ஒரு GAME விளையாடலாமா? ஃபர்ஸ்ட் எப்பவுமே யூத் மீட்டிங் போனா இந்த GAME நான் சொல்லிடுவேன். GAME விளையாடலான்னு உடனே எல்லாரும் வந்து ஓடி பிடிச்சி விளையாடுறது, கண்ணாம்பூச்சி விளையாடுறது, இந்த மாதிரி GAME எல்லாம் எதிர்பார்க்காதீங்க. இந்த வட்டத்துக்குள்ள அதெல்லாம் செய்ய முடியாது. உட்கார்ந்த இடத்துல இந்த GAME விளையாடலாம். இந்த GAME விளையாடுறதுக்கு உங்களுக்கு 2 விஷயம் தேவை. ஒண்ணு வாய், ரெண்டாவது கை. இருக்கா? வீட்டுல மறந்து வச்சுட்டு வந்தீங்கன்னா போய் எடுத்துட்டு வந்துடலாம், வாய்ப்பு தரேன். ரெண்டுமே இருக்கா? ரெண்டுமே ரெண்டு பேர் எல்லார்கிட்டயும் இருக்கு. Okay fine. இந்த GAMEக்கு என்ன பேரு அப்படின்னா it's me. சொல்லுங்க எல்லாரும், சத்தமா சொல்லுங்க. ஓகே, எனக்கு it's me, நான் தமிழன், தமிழண்டா அப்படின்லாம் ஏதாவது சொன்னீங்கன்னா நான் அதுதான், நான் அவன் தான், நான் அவள் தான் அப்படின்னு நீங்க எதுனா சொல்லிக்கலாம். ஓகேவா? நான் ஒரு கேள்வி கேட்பேன். அந்த கேள்விக்கு உங்க வாழ்க்கை பொருத்தமா இருந்தா, நீங்க பொருத்தமா இருந்தா அது நான் தான், இட்ஸ் மீன்னு சொல்லணும். ஓகேவா? சொல்லும் போது எப்படி சொல்லணும்னா கை தூக்கி சொல்லணும். சொல்லுங்க எல்லாரும் it's me. அப்ப கூட கை தூக்காம அங்க ஒரு குரூப் இருக்கு. நீங்க வந்து இங்க நின்னு பார்த்தா நீங்க கை தூக்காது நல்லா தெரியுது. ஓகே, இப்ப சொல்லுங்க it's me. Okay okay. இப்ப நான் கேட்கிற கொஸ்டின்ஸ்க்கெல்லாம் கரெக்டா இட்ஸ் மீன்னு சொல்லணும். பெரியவங்க கூட பின்னாடி உட்கார்ந்து இருக்கிற கனத்துக்குரிய பாஸ்டர்மார்கள், பாஸ்டர் அம்மாக்கள் கூட you can join வந்து நீங்க கையெல்லாம் தூக்க வேண்டாம். ஆனா it's me உங்களையும் இன்வால்வ் பண்ண நான் விரும்புறேன். Okay great, it's me. ஓகேவா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் நான் கேட்க போறேன். நல்ல கொஸ்டினை கவனிச்சுட்டு தான் it's me சொல்லணும். எல்லாத்துக்கும் it's me it's Meena மேல நிக்க வச்சிருவேன். ஓகே, கரெக்டா என்ன கொஸ்டின்? ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின், நான் தான் என் வீட்லயே மூத்த பிள்ளை.
இந்த மூத்ததுங்கெல்லாம் வாய் செத்தது, ஒண்ணும் வராது. அந்த ரெண்டாவது புள்ளைய பாரு, அவன் எல்லாத்தையும் பேசியே சமாளிச்சிருவான். அடி வாங்குறதெல்லாம் நீங்க தான். ஏன் வாய் இல்ல சொல்லுவாங்க எல்லாருமே, இந்த மூத்ததுங்க பேக்கு சொல்றாங்க. சொல்லியிருக்காங்களா இல்லையா? உங்ககிட்ட சொல்லியிருக்காங்களா? உங்களையும் அப்படியே நம்ப வச்சாங்களா? என்னையும் அப்படிதான் நம்ப வச்சாங்க. ஏன்னா நானும் மூத்த பிள்ளைதான், அவரும் மூத்த பிள்ளைதான், அப்படிதான் சொல்லுவாங்க. சரி, இப்ப சொல்லுங்க, நான் தான் மூத்த பிள்ளை. இப்ப கூட வா, மூத்த பிள்ளைனா கெத்தா சொல்லுங்கப்பா. சொல்லுங்க, நான் தான் என் வீட்லயே மூத்த பிள்ளை. It's me. இப்ப பாருங்க, இப்ப செகண்ட் கொஸ்டின் பாருங்க எப்படி பதில் வருது. ஓகே, நான் தான் என் வீட்டுல ரெண்டாவது பிள்ளை. பாத்தீங்களா? சொன்னனா இந்த யாக்கோபு வெரி டேஞ்சரஸ் ஃபெல்லோன்னு சொன்னனா? இந்த ஏசா மாதிரியே இருந்தா அப்படியே போயிட வேண்டியதான். ஓகே, நான் தான் என் வீட்டுல மூணாவது பிள்ளை. ஓ, very good very good very good. வெயிட்டான ஆட்கள்லாம் இருக்காங்க இந்த பக்கம். சரி, நான் தான் என் வீட்டுல நாலாவது பிள்ளை. Okay, great. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா குறையுது. நான் தான் எங்க வீட்டுல அஞ்சாவது பிள்ளை. It's me. Okay, it's me. இருக்காங்க இருக்காங்க. ஓகே, நான் தான் எங்க வீட்டுல ஆறாவது பிள்ளை. இருக்காங்களா? உண்மையாவே இருக்காங்களா? ஒரே ஒரு தங்கச்சி இருக்காங்க. ஓகே, அத ரொம்ப வெக்கப்படுறாங்க அவங்க, ஷையா ஃபீல் பண்றாங்க. ஓகே, நான் தான் என் வீட்டுல ஏழாவது பிள்ளை. ஓ, ரெண்டு பேர் இருக்காங்க. கிரேட். கைகளை தட்டலாமா அவங்க ரெண்டு பேருக்காக? அவங்களுக்கு கை தட்டுறமோ இல்லையா, அவங்க அப்பா அம்மாக்கு தான் கை தட்டணும். சாதிச்சது அவங்க தானே, அந்த அம்மாக்கு தான் கை தட்டணும். இப்ப நான் பிரெக்னெண்டா இருக்கிற 6 மாசம், எனக்கு 7 பிள்ளைய பெற்றிருக்கிறாங்க. அப்பா, 8வது பிள்ளை யாராவது இருக்கீங்களா? இல்ல. ஸ்தோத்திரம் ஆண்டவர், இந்திய தேசம் தப்பித்தது. சைனாவை முந்தி முதலிடத்துக்கு போனதுக்கான காரணம் எல்லாம் இன்னைக்குதான் வெளியே வருது. ஹalleluya. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் கேட்க போறேன். ஓகே, நல்லா இருக்கா இந்த GAME? ஓகே, பிரசங்கத்துக்கு நடுவுல நடுவுல இந்த GAME விளையாடிக்கிட்டே இருப்போம். It's me it's me நீங்க சொல்லிட்டே இருக்கணும். ஓகேவா? கிரேட். நெக்ஸ்ட் கொஸ்டின், இங்க இருக்கிற எத்தனை பேருக்கு பிரியாணி ரொம்ப பிடிக்கும்? It's me. Okay, எத்தனை பேருக்கு இங்க பிரெஞ்ச் ஃப்ரைஸ் ரொம்ப பிடிக்கும்? கொஞ்சம் பேருக்கு தான். தமிழ்நாட்டு கலாச்சாரம். ஓகே, சரி, இங்க இருக்கிற எத்தனை பேருக்கு தயிர் சாதம் ரொம்ப பிடிக்கும்? Okay okay, super super. Next, எனக்கு வந்து கேம்ஸ் விளையாடுறது ரொம்ப பிடிக்கும். சரி, இன்னசென்ட் ஃபெல்லோஸ். ஏன்னா இப்ப எல்லாம் கை தூக்கிட்டாங்களா? பிரசங்கத்துல GAME விளையாடக்கூடாதுன்னு நாங்க எப்படியும் சொல்லுவோம், அதை தெரியாமே கை தூக்கிட்டோம். ஒரு சில பேர் தான் இல்ல தூக்கிறாத, அந்த அக்கா பிரசங்கத்துல நம்மளதான் பாயிண்ட் அவுட் பண்ணுவோம். சரி, எத்தனை பேருக்கு ரீல்ஸ் பாக்குறது ரொம்ப பிடிக்கும்?
இப்போ உஷாராயிட்டாங்க. இல்ல, நாங்க கண்டிப்பா யூத் மீட்டிங்னா ரீல்ஸ் பார்க்க கூடாது, GAME விளையாடக்கூடாது, போன் நோண்டக்கூடாதுன்னு சொல்லுவோம். அதனால அது எங்களை தடுக்க முடியாது. ஓகே, சரி. எத்தனை பேர் ரீல்ஸ் பண்ணிருக்கிறீங்க? இந்த முன்னாடி நின்னுட்டு நல்லா இருக்கிற மூஞ்ச கோணையாக்கி, வாயை இந்த பக்கம் ஆக்கி, தலைமுடியெல்லாம் இப்படி முன்னாடி விட்டு, கண்ணை கிட்ட கொண்டு வந்து பார்க்கவே முடியாத அளவுக்கு இந்த மாதிரிலாம் நிறைய பேர் பண்ணிருக்கீங்களா? யாருமே இங்க ரீல்ஸ் பண்ணதே இல்லை, பாக்குறது மட்டும்தான். பண்ற எஃபர்ட் கூட நாங்க போட விரும்பல அப்படின்றீங்களா? Okay, great. Next, எத்தனை பேருக்கு சர்ச்சுக்கு போறது ரொம்ப பிடிக்கும் உண்மையா? Okay okay. எத்தனை பேருக்கு Worship செஷன் ரொம்ப பிடிக்கும்? Worship time. It's me. Okay. அப்ப சர்ச்சுக்கு நம்ம எதுக்கு வரோன்னே தெரியலையே. சர்ச்சுக்கு நிறைய பேர் வரணும்னு விரும்புறாங்க, ஆனா Worship செஷன் பிடிக்கல. இப்ப வரேன், அடுத்த பாயிண்ட் வரேன். ஓகே, எத்தனை பேருக்கு Message செஷன் ரொம்ப பிடிக்கும்? It's me. Okay. அப்ப சர்ச்சுக்கு நிறைய பேர் வர விரும்புறாங்க, ஆனா அவங்களுக்கு ஆராதனையும் பிடிக்கல, மெசேஜும் பிடிக்கல. அப்ப எதுக்கு வராங்க? எதுக்கு வராங்க? ஓகே, நிறைய பசங்க கிளாஸ்ல ஃபுல் அட்டண்டன்ஸ் வாங்குறது எதுக்கு தெரியுமா? அவங்களுக்கு பிடிச்ச ஒரு பொண்ணு வரும், அதனாலதான். 100% அட்டண்டன்ஸ் எப்படிடா வாங்குன அப்படின்னா காரணமே அங்க என்ன இருக்கும், வேற இருக்கும். இன்னைக்கு யூத் மீட்டிங்க்கு நீங்க எப்படி வந்திருக்கீங்கன்னு தெரியல, ஆனா எனக்கு ஒண்ணு நிச்சயமா தெரியும், நீங்க போகும்போது இப்ப வந்த மாதிரி நீங்க திரும்பி போக மாட்டீங்க. ஆமென். நம்புறீங்களா? ஏசப்பா அவங்க கூட பேச போறார். எத்தனை பேர் நம்புறீங்க? ஓகே, ஏசப்பா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்றாங்க எத்தனை பேர்? கிரேட். நான் தனியா வீட்டுல உட்காந்து Worship பண்ணுவேன். Worship அப்படி எத்தனை பேர் இருக்கீங்க? நான் தனியா வேற யாரோட கம்பெனியும் இல்லாம தனியா நான் வீட்டுல உட்காந்து Worship பண்ணுவேன். யாராவது உங்க கைகளை நான் பார்க்க விரும்புறேன். Okay, great. Okay, சரி. இப்ப இந்த கேமுடைய கடைசி டைம்க்கு வந்துட்டோம். Okay, last question. அதுக்கப்புறம் நம்ம இடையில இடையில இந்த கொஸ்டின் உங்களுக்கு கேட்கிறேன். ஓகே, எத்தனை பேர் இந்த இடத்துல ஹர்ட் ஆகி வெளியில உங்களை பார்த்தா நீங்க ரொம்ப ஜாலியா சிரிச்சுட்டு எல்லாம் உங்க ஃப்ரெண்ட்ஸோட இருக்க மாதிரி இருக்கும், ஆனா உங்க வீட்டுக்குள்ள வந்து பார்த்தா உங்க வீட்டுக்குள்ள பிரச்சனை, சமாதானம் இல்லை, அப்பா அம்மாக்கு சண்டை, வீட்டுல கொஞ்சம் கடன் பிரச்சனை, அப்படி இல்லையா அப்பா உங்களை புரிஞ்சுக்கல, அம்மா உங்களை புரிஞ்சுக்கல, அந்த மாதிரியான ஒரு ஃபீலிங், இல்ல நீங்க எடுத்த சில டிசிஷன்ஸ்னால உங்க லைஃப்ல ஏற்பட்ட உண்டு, அப்படி யாராவது இங்க வந்திருந்தீங்கன்னா ஏசப்பா உங்ககிட்ட முக்கியமான ஒரு விஷயத்த சொல்ல சொல்லி அமைச்சிருக்கிறார். என்ன சொல்லுங்க? அவர் உங்களை ரொம்ப நேசிக்கிறார். ஆமென்.
நம்புறீங்களா? இந்த உலகத்துல யார் உங்களை நேசிச்சாலும் நேசிக்காவிட்டாலும், யார் உங்களை நம்பினாலும் நம்பாவிட்டாலும், நிறைய ஒரு தங்கச்சி என்கிட்ட வந்து சொன்னாங்க, அவங்க லைஃப்ல ரொம்ப கஷ்டமான ஒரு தருணத்தை என்னோட ஷேர் பண்ணாங்க. ரொம்ப பெயின்ஃபுல். அந்த பொண்ணுக்கு அந்த பாதை ரொம்ப பெயின்ஃபுல்லா இருந்துச்சு. அப்ப அவ என்கிட்ட கேட்கும் போது அவ என்கிட்ட எல்லாத்தையும் ஷேர் பண்ணிட்டு நான் சொன்னேன், ஏன் நீ இதை போய் உங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லல, நீ சொல்லியிருந்தா அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிருப்பாங்கல்ல அப்படின்னு சொல்லும்போது அந்த பொண்ணு என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னா. என்ன சொன்னா தெரியுமா? அவங்க என்ன நம்ப மாட்டாங்க, நான் சொல்றதை அவங்க நம்ப மாட்டாங்க அப்படின்னு அவ ஒரு வார்த்தை சொன்னா. ஒருவேளை அந்த மாதிரி ஒரு ஒரு என்னை யாரும் நம்புறது இல்ல, நான் அன்னைக்கு செஞ்ச ஒரு சின்ன தப்பை வச்சு இந்த நாள் வரைக்கும் என்னை திருப்பி அவங்க நம்பவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நீங்க ஒருவேளை இங்க வந்திருந்தாலும் இன்னைக்கு ஏசப்பா சொல்றாரு, அவர் உங்களை நேசிக்கிறாரு, அவர் உங்களை நம்புறாரு. ஹல்லேலூயா, ஆமென். ஏசப்பா நம்ம முன்னாடி செஞ்ச தவறையோ பழசு முன்னாடி நம்ம எப்பயோ செஞ்சதையோ சொல்லி சொல்லி காமிக்கிற தேவன் இல்ல, நம்மள பெயர் சொல்லி அழைக்கிற தேவன். ஹல்லேலூயா.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.